இன்று நாம் காண இருப்பது பரிகார ஸ்தலங்கள். திருப்பேரூர் திருத்தலம். கோவை மாநகருக்கு அருகில் திருப்பேரூர் என்னும் ஊரில் உள்ள அருள்மிகு பச்சை நாயகி உடனுறை அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோவில் உள்ளது. இங்கு சென்று வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும். மறுபிறவி வேண்டாம் என எண்ணுவோர் இங்கு சென்று வழிபட வேண்டும். இறந்தவர்களுக்காக இங்குள்ள காஞ்சிமா நதியில் சோழன் துறையில் ஈமக்கடன் செய்தால் அவர்களின் ஆத்மா சாந்தி பெறுகிறது. இறந்தவர்களின் எலும்புகளை இங்கு நதியில் போட்டால் 3 மண்டலங்களில் அந்த எலும்புகள் வெண்கற்களாக மாறிவிடுகின்றன. இங்குள்ள கோவில் திருநீரை பூசி வந்தால் மலட்டுத்தன்மையும் நோயும் பாவமும் நீங்குகிறது. இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.